நான் மூன்று மொழி கொள்கையை ஆதரித்து களத்தில் நிற்கப் போகின்றேன். பாரதிய ஜனதா கட்சி நிற்கும், எங்க தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் நிற்பாங்க, பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துட்டு போறோம்.
நாங்களாம் கிராமப்புறத்தில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள். எங்களுக்கு இங்கிலீஷ் ஒரு சப்ஜெக்ட் வச்சாலே கடுப்பாயிடுவோம். ஏன்டா அந்த கிளாஸ் வைக்கிறானுங்க, மீதி 4 சப்ஜெக்ட்டுமே நாங்கள் தமிழே படித்து நல்ல மார்க் எடுத்துருவோம். ஆனால் இங்கிலீஷ்னு வந்தாலே எப்படியாவது ஒரு 35 தாண்டிட முடியாதான்ற அளவுக்கு தான் நாங்கள் போட்டி போட்டு படிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. இப்போ அந்த மாதிரி மூன்றாவது மொழி ஹிந்தி, நான்காவது மொழி சமஸ்கிருதம் அப்படிங்கிற மாதிரி இவங்க கொண்டு வரும்போது நாளைக்கு இதை வந்து இவங்க மஸ்ட் ஆக்கிடுவாங்க. 35 மார்க் நீ ஹிந்தியில் எடுத்தாதான் நீ தேர்ச்சி பெறுவ அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 10 லட்சம் பேரில் எத்தனை பேர் தேருவான்? அந்த மொழியை இவன் ஏன் கற்றுக்கணும்? எதில் வந்து இவனுக்கு வந்து ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது? இவனை பானிபூரி விற்க போகிறானா, என்ன கடலை வேலை செய்ய போகிறானா, நார்த் சைடில் போயிட்டு ஒன்றுமே இல்லையே. அங்கே இருக்கக்கூடியவன் எல்லாம் ஹிந்தி தெரிஞ்சவன், இந்தியில புலமை வாய்ந்தவன், இந்திய படித்தவன் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறானுங்கன்றதை நம்ம கண் கூட பார்க்குறோம்ல. அப்போ இவங்களோட நோக்கம் மாணவர்களுடைய ஸ்கில் வளர்த்தெடுக்கிறது கிடையாது. இதன் மூலமா ஒரு மொழியை அழிக்கிறது மூலயமா அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை ஒழிச்சு கட்டிடலாம். இது கூடவே சேர்ந்து வேற ஒரு குறுக்கு புத்தியும் மத்திய அரசு கிட்ட இருக்குது. அதாவது
நான் மூன்று மொழி கொள்கையை
அண்ணாமலையண்ணா, நீங்கள் மும்மொழி கல்விக் கொள்கையவே தாராளமாக கொண்டு வாங்க. உங்களை நாங்கள் வேணான்னே சொல்ல கிடையாது. அது உங்களுக்கு மட்டும் வச்சுக்கோங்க, சரியா? உங்கள் கட்சியினருக்கு மட்டும் வச்சுக்கோங்க. அந்த கட்சிக்குள்ள கூட எந்தெந்த பெற்றோர்களுக்கு அந்த விஷயங்கள் தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. யாரையும் வற்புறுத்தி திணிக்காதீங்க. உங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கே வந்து இந்த மும்மொழி கொள்கையை வந்துட்டு வற்புறுத்தி திணிக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்களும் தான் ஐஏஎஸ் படிச்சீங்க, ஐபிஎஸ் படிச்சீங்க. இப்போ நீங்க எங்க போய் உட்காந்துருக்கீங்க? எங்க போய் உட்காந்துருக்கீங்க? கட்சியில போய் உட்காந்துருக்கீங்க. இந்த கட்சியில சேர்றதுக்கு எதுக்குங்க ஒரு அடிப்படை கல்விங்கிறது? கல்வியே இல்லாம போய் கட்சியில போய் உட்கார்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இதுக்கு எதுக்குங்க நீங்க வந்து இந்த ஒரு பதவியை நீங்க படிச்சு செஞ்சு வச்சு அந்த சீட்டை வேஸ்ட் பண்ணி அந்த அந்த படிப்பு வேற ஒருத்தவனுக்கு இருந்தா இன்னைக்கு ஒரு குடும்பம் வந்து நல்லா இருந்திருந்திருக்கும். உங்களோட வந்து சீட்டை வந்து நீங்க வேற அவனுக்காக கொடுத்துருந்தீங்கன்னா இன்னைக்கு அவனோட குடும்பம் நல்லா இருந்திருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு உங்க கட்சியினர் ஃபுல்லா கொண்டு வந்து இதை திணிக்கும் பொழுது எந்த குழந்தைகளுமே எங்களுக்கு ஹிந்தி வேணும்னு சொல்லி எந்த குழந்தைகளுமே கேட்கல. ஹிந்திங்கிறது ஜஸ்ட் ஒரு லாங்குவேஜ் தான். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நானும் தமிழ் வழியில படிச்ச பொண்ணு தான். ஆனா எனக்கு 3 லாங்குவேஜ் தெரியும். இங்கிலீஷும் தெரியும், மலையாளமும் தெரியும், ஹிந்தியும் தெரியும். நான் உன்னை தேடி போய் ஒன்றும் படிக்க கிடையாது. என்னது, என் ஸ்கூல்ல வந்து என்னை வற்புறுத்தி ஒன்றும் வச்சு படிக்க கிடையாது. என்னுடைய தேவைக்காக மட்டும்தான் நான் படிச்சேனே தவிர என்னை வற்புறுத்தி யாருமே படிக்க வைக்கல. ஆனா நீங்க இப்ப வந்து திணிக்கிறீங்க, பிள்ளைங்களுக்கு போட்டு அதை திணிக்கிறீங்க. ஆஃப்டர் ஒரு இங்கிலீஷை வந்து கற்றுக் கொடுத்து செஞ்சு வச்சு பிள்ளைங்க வந்து படிச்சு வர்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பல பெற்றோர்கள் முட்டாள்தனமா இங்கிலீஷ் தான் புள்ள சரளமா பேசட்டும், அப்படி இருந்தாதான் வந்துட்டு இந்த சொசைட்டில வந்து பிள்ளைங்க மதிக்கப்படுங்க, செய்யுங்க வைங்கன்னு சொல்லி இங்கிலீஷ் மீடியத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. கொஞ்சம் மனசாட்சியோட தொட்டு பார்த்து சொல்லுங்க. புரிந்து படிப்பதற்கும் குருட்டுத்தனமான மனப்பாடம் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. உங்களோட இங்கிலீஷ் மீடியத்துல கொண்டு போய் நீங்க பிள்ளைங்களை சேர்க்க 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 உங்க பிள்ளைங்க குருட்டுத்தனமான மனப்பாடத்திலையும் திருட்டுத்தனமா பிட்டடிக்கிறதுலையும் எழுத்து பிள்ளைகள்னால எத்தனையோ பிள்ளைங்களோட வாழ்க்கை வந்துட்டு வேஸ்டா போயிட்டே இருக்கு. ஆனா தமிழ் வழி கல்வியில போய் போய் பாருங்க, புரிந்து படிக்கிற பிள்ளைகள் தான் அதிகம். அதுல வந்துட்டு உலகத்தை பத்தி அதிக அளவுல தெரிஞ்சுக்கிற பிள்ளைகள் தான் அதிகம். ஏன்னா அவங்களுக்கு நம்ம தமிழ் பேசுறோம், தமிழ்ல சொல்றோம், அது வந்து சொல்லும் போது இமேஜினேஷனா ஓடுது. நீங்க இங்கிலீஷ்ல நடத்தும் போது ஒரு வார்த்தையை புரிஞ்சுக்கிறதுக்கே அந்த பிள்ளைக்கு நாள் எடுக்குது. இந்த வார்த்தையோட அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நாள் எடுக்குது. அதுல ஸ்பெல்லிங் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாள் எடுக்குது. ஒரு ஸ்பெல்லிங் மாறினாலும் அரை மார்க் ஒரு மார்க் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டு. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க பிள்ளைங்களை வந்துட்டு சரியான கல்வி கொள்கையில கொண்டு போங்க. இதுக்கு இடையில இங்கிலீஷையும் சேர்த்து ஹிந்தியும் சேர்த்துனா அந்த பிள்ளை எப்படிங்க படிக்கும்? அதெல்லாம் மூளையா இல்லை வேற என்னமுமா? என்னை ரோபோவா பெத்து வச்சிருக்கீங்க ஒவ்வொரு பேரண்ட்ஸும் நீங்க. இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க வந்துட்டு எல்லா விஷயத்துலயும் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போறதுக்கு எப்பா சாமியா? பிள்ளைங்க அதுக்கு வசாம நிம்மதியா தமிழ் வழியே படிச்சுட்டு போகட்டும். உங்களுடைய வாழ்க்கை இதுகளுக்காக, உங்களோட வைராக்கியங்களுக்காக பிள்ளைகளோட வாழ்க்கை இதை விஷயத்தை பெற்றோர்கள் நிறைய விஷயங்களை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை இப்போ கொண்டு வந்து திணிக்கும் போதோ இல்லை நீ இதை செய்யுன்னு சொல்லி கட்டாயப்படுத்தும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு பெயினாக இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுடைய குழந்தைகள் படிக்கும் பொழுதும் இந்தந்த விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸடாக இருக்கும். ஒரு சப்ஜெக்டுக்கு ஒரே டீச்சர் தான், அப்போ எத்தனை சப்ஜெக்ட் எத்தனை டீச்சர் வருவாங்க, அத்தனை விஷயத்தையும் அந்த பிள்ளைங்க படித்து மண்டையில் ஏற்றி செஞ்சு வச்சு வளர்ந்து வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுங்கன்னு சொல்லிட்டு போதுங்க. உங்களுடைய குழந்தைங்களை நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, தமிழ் மொழி கல்வியில் நீங்கள் சேர்த்து விட்டு அந்த பிள்ளைங்க படித்து வந்து லீவு டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு விருப்பப்பட்டால், உங்களுக்கு தேவைப்படும் பொழுது, இல்லை என்றால் உங்களோட அத்தியாவசிய வேற வழியே இல்லை, இதை கற்றுத்தே ஆகணும், இந்த இடத்துல நம்ம போய் பொழைக்கணும் செய்யணும் வைக்கணும் நீங்கள் நினைச்சா மட்டும் ஸ்பெஷல் கிளாஸ் அனுப்புங்க. சீரியஸ்லி ஸ்பெஷல் கிளாஸ் அனுப்புங்க. அந்த லாங்குவேஜை போய் கற்றுக்கிறட்டும். அதுக்கு கல்வி முறையை அதில் கொண்டு வராதிங்க. தயவுசெய்து கல்வி முறையை அதில் கொண்டு வராதிங்க. அவங்க பேசுனா போதும், தெரிஞ்சுக்கிட்டா போதும். நமக்கு அதை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கிடையாது. நீங்க இந்த மாதிரி பண்றதுனால மட்டும்தான் பிள்ளைங்கள் தமிழ்ல எழுதுறதுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுதுங்க, தமிழ்ல பேசுறதுக்கு கஷ்டப்படுங்க. இவங்க டோட்டலா நல்லா யோசிச்சு பாருங்க, டோட்டலா ஹிந்திக்காரங்க எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நிரப்பிட்டானுங்க. எவங்கிட்டையாவது ஒருத்தங்கிட்ட நீ தமிழ் எழுதி படிச்சு சரளமா பேசி நீ வாசிச்சு செஞ்சு அந்த வழியில உன் பிள்ளைகளை நீ படிக்க வச்சா மட்டும்தான் உனக்கு ரேஷன் கார்டுன்னு எவனா சொல்லியிருக்கானா?
அப்போதான் உனக்கு ஆதார் கார்டுன்னு எவனா சொல்லியிருக்கானா? ஏவான்னு சொல்ல கிடையாது. கொண்டு வந்து இறக்கிட்டானுங்க. குமியல் குமியலா குமியல் குமியலா எறும்பு புத்துக்குள்ள அப்படி போனாங்கன்னாட்டா எல்லாவனையும் கொண்டு வந்து இறக்கிட்டானுங்க. இன்னைக்கு நமக்கு வேலை இல்லாம கிடக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு காலேஜ்ல எத்தனை வருஷங்கள் எத்தனை பிள்ளைங்க எந்தெந்த சப்ஜெக்டுகள்ல படிச்சு வெளியேறாங்க, என்னென்ன டிகிரிகள் வாங்கி வெளியேறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வேலை இல்லை. ஆனா அடிப்படை அறிவு கூட இல்லாத முட்டாள்தனமான ஆட்களை எங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கானுங்க? பேங்க்ல கொண்டு வந்து சேர்த்திருக்கானுங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுருக்கானுங்க. அவங்க கிட்ட நம்ம கெஞ்சி கூத்தாடி இவங்க டிக்கெட் புக் பண்றதுக்கு நம்ம போய் அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடுறாப்புல. டேய் நீங்க தமிழ்ல பேசல இங்கிலீஷ்ல பேசுங்கன்னா அதையும் பேச தொலைய மாட்டேங்கிறான். அவனுக்கு தெரிஞ்சது ஹிந்தி மட்டும்தான். எதுக்கு நாங்க ஹிந்தி படிக்கணும்? எதுக்கு ஹிந்தி படிக்கணும்? தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நீ ஹிந்தி எதுக்கு? சும்மா எந்நேரம் மும்மொழி கொள்கை நால்மொழி கொள்கைன்னு சொல்லி சொல்றதை விட்டுட்டு முதல்ல இங்க நீங்க வேலைக்கு அமர்த்துற பாத்தீங்களா, கவர்மெண்ட் ஜாப்லன்னு சொல்லி அமர்த்துறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு முதல்ல தமிழை கற்றுக் கொடுங்க. இல்லையா பெஸ்டா இங்கிலீஷை கற்றுக் கொடுங்க. அந்த ஒரு இதே வராம எப்படி அவங்க இங்கே வந்துட்டு ஹிந்தியை மட்டுமே பேசுறானுங்க? மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கறதுக்கு பதிலா, சீரியஸா சொல்றேன், எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கறதுக்கு பதிலா முதல்ல அவனை இங்கிலீஷை படிக்க சொல்லுங்க. செகண்ட் லாங்குவேஜ் ஒன்று இருக்குல்ல இங்கிலீஷ்னு, அந்த ஈர வெங்காயத்தை அவனை முதல்ல படிக்க சொல்லுங்க. அதுல அவன் படிச்சு பாஸ் ஆகி நல்ல முள்ள வந்துட்டான்னா எங்களுக்கு ஹிந்தி கத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரியும், நல்லா தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. அவங்க கிட்ட இங்கிலீஷ்ல பேச சொல்லுங்க. அவங்க ஒன்றும் தமிழ்ல கூட பேசி தொலைய வேணாம். அப்படி ஒன்றும் கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சு எங்க பாஷையை ஒன்றும் படிச்சு ஒன்றும் அவன் இதுக்கப்புறம் தமிழை வளர்க்க வேணாம், இருக்கிற நாங்கள் வளர்த்துக்கிறோம். ஆனா அவனை இங்கிலீஷ் படிக்க சொல்லுங்க, சரியா? அதுவே பேசிக்கா இல்லாம அவன் எப்படி இந்த அளவுக்கு பாஸ் ஆகி செஞ்சு வச்சு இங்க வந்து மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, நல்ல நாலேஜ் உள்ளவங்களுக்கு, நல்ல போஸ்ட்டுக்கு படிச்சவங்களுக்கு, ஒவ்வொரு படிப்பு படிச்சு முடிச்சவனுக்கு இல்லாத ஒரு வேலை வாய்ப்பு அவனுக்கு எப்படி கிடைக்குது? ஜென்ரல் நாலேஜ் இங்கிலீஷ் கூட இல்லாதவனுக்கு, கேஷுவலா அவன் எழுத கூட தேவை கிடையாது, பேசக்கூட தெரியாதவனுக்கு இங்க எப்படி வேலை கிடைக்குது? எப்படி நீங்க போட்டு கொடுக்குறீங்க? மத்திய அரசுங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்து நீங்க வந்து அதை உங்களோட கட்சி சார்பாவே எடுத்து கொண்டு போய் அவங்கள கொண்டு வந்து இங்க பணியமர்த்துறீங்க. அப்ப இங்க படிச்சுட்டு நல்ல முறையில படிச்சுட்டு வேலை வாய்ப்புகளே இல்லாத கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்புகளை தட்டி பறிச்சு அடி முட்டாள்தனமான ஒருத்தவனுக்கு நீங்க கொடுத்து உட்கார வைக்கிறீங்க. அடி முட்டாள்தனமான மக்கள் கொடுத்து உட்கார வைக்கிறீங்க. அதே ஒரு விஷயத்துல இருந்து நீட் தேர்வு மண்ணாங்கட்டியை கொண்டு வந்தேன். இதே நீட் தேர்வை நீங்க அவங்களுக்கு வச்சு பாருங்க. இப்ப இவங்க பேங்க்ல உட்காந்து வேலை செய்யறவன், ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து உட்காந்து வேலை செய்யறவன், டோல்கேட்ல இருக்கிறவன், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய லாங்குவேஜ்ல, இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல எக்ஸாம் வைங்க. அவங்க சரி வர எழுதி பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா தாராளமா அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டே போகட்டும். இல்லையா இங்க இருந்து எல்லாவனையும் வெளியில தூக்குறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழர் வச்சிருக்கிற ஒரு கடைகளுக்கே வந்துட்டு தமிழ் மக்களை வந்து ஆள் எடுக்காம ஹிந்திக்காரங்களை எடுத்து வச்சிருக்கீங்க. படிச்சவனுக்கும் அங்கே மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு, படிக்காதவனுக்கும் பொழப்பு வழி இல்லாமல் போயிடுச்சு. படித்தவனுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு, படிக்காதவனுக்கு பொழப்போட வழி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு இருக்கிற எல்லாரையும் கஷ்டப்படுத்தி எல்லாரையும் நடுத்தருவில் எல்லா தமிழ்நாடு பிச்சை எடுக்கிற நாடாக மாறணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் இனி இவங்களோட காலை பிடிச்சிக்கிட்டு இவங்களோட கெஞ்சிட்டு இவங்கள்ட்ட பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கணும் இல்லையா? தமிழ்நாடுல இருந்தால் நாங்கள் வேலைக்கு வரமாட்டோம்னு சொல்கிற அளவுக்கு நீ இப்போ இங்கே கொண்டு வந்துட்டீங்க. தமிழ்நாட்கள் எடுத்தீங்கன்னு கொண்டு வந்து ஏன் சார் நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல படிப்பு படிச்சவங்க படிப்பு தகுந்த மாதிரி யோசிங்க, படிப்புக்கு தகுந்த மாதிரி யோசிங்க, உங்கள் மக்களுக்கு தகுந்த மாதிரி யோசிங்க. உங்களோட செல்ஃபிக்ஸுக்கு யோசிச்சு உங்கள் கட்சி வழக்கம்னு நினைக்காதீங்க. இப்போ இருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அறிவுரையாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்கள் காலத்தில் நம்ம படிக்கலையே அதனால பிள்ளைங்க படித்து பெரிய ஆளாக வரணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சரிதான், இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. நல்ல ஒரு பொசிஷனில் வரணும், நல்ல இடத்துல இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது சரிதான். ஆனால் அதை பிள்ளைங்களுக்கு மண்டையில் ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி வைக்காதீங்க. இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்கல்ல, அந்த கஷ்டத்தை அவங்க படிக்கிற காலத்தில் ஒட்டு மொத்த ஸ்ட்ரெஸ் அந்த பிள்ளைங்களுக்கு தூக்கி வைக்காதீங்க. பின்னாடி நல்லா வரும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பான முறை நல்லா வராது. அந்த பிள்ளைகளுக்கு தேவை என்னன்னு தெரிஞ்சு அதுகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. நீங்கள் படிப்புன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பிள்ளைங்களுக்கு நீங்கள் திணிக்கிற ஒரு விஷயத்தினால அந்த பிள்ளைங்க எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுங்கிறதுலே ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. உண்மையை சொல்கிறேன், எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு. முதல்ல எல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 6 புக்கு இருக்குமா, குட்டி குட்டி புக்காக 6 புக்கு இருக்கும், குட்டி குட்டி நோட்டாக 6 நோட்டு இருக்கும், இவ்வளோதாங்க. ஆனால் இன்றைக்கி பிள்ளைங்களோட முதுகில் நீங்கள் பெரிய சுமையை சுமக்க வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மெயின் ரீசன் பேரண்ட்டு தான் காரணம். ஏன்னா ஐயோ இதை விட படிக்கணும் என் பிள்ளை, இதை விட படிக்கணும். உலகத்தை பிள்ளைங்கள் தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் கல்வியை தெரிந்து கொள்ள வைக்கிறதுனால உங்கள் பிள்ளைங்களுக்கு எந்த விதத்துல யூஸு கிடையாது. ஒரு படித்தவனுக்கு எல்லா இடத்துலையுமே இப்போ வேலை கிடையாது. படித்தவனுக்கு எல்லா இடத்துலையுமே இப்போ வேலை கிடையாது. அவன் அவன் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு பொழப்ப ஓட்டிட்டு போயிட்டே இருக்கான். உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஊட்டுங்க, சரியா? எவன் என்ன சொன்னாலும் சரி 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 சரின்னு மண்டையாட்டிட்டு இது நல்லா இருக்குமோ அது நல்லா இருக்குமோ நீங்கள் தீர்மானம் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைக்கு என்ன வரும்னு உங்களுக்கு தெரியுங்க. உங்கள் குழந்தையால இவ்வளவுதான் முடியுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு மேற்பட்ட சுமையை தயவு செய்து சுமத்தாதீங்க. அது பெரிய பாவம், அது பெரிய பாவம். இன்னைக்கு நீங்க இருந்துட்டு 10-20 வருஷத்துல நீங்க செத்து போயிருவீங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க வந்துட்டு இந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களையும் ஃபேஸ் பண்ணி செஞ்சு வச்சு கடந்து போறது மிகப்பெரிய கஷ்டமாயிரும். அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, அதிக அளவுல புரிந்து படித்தலுக்கான மொழி எது? நல்லா யோசித்து பாருங்க. புரிந்து படித்தலுக்கான மொழி எது? தமிழ் தான். தமிழ் வழி கொள்கையவே நீங்க இது பண்ணுங்க. அந்த தமிழ் வழி கொள்கையில உங்களுக்கு ஸ்கூல்ல ஸ்பெஷலிஸ்ட் அது கம்மியா இருக்கு இது கம்மியா இருக்குன்னு அதுக்கு போராடுங்க.
அதுக்கு போராட்டி மல்லு கட்டி அவங்கள்ட்ட வாங்குங்க, அரசியல்வாதிகள்ட்ட வாங்குங்க. வேற என்ன செய்ய போறீங்க? நாங்க தமிழ் ஆதரிக்கிறோம், நாங்க தமிழ் இது பண்றோம், நீங்க தமிழ் ஸ்கூல்ல இவ்வளவு வசதி வாய்ப்புகள் செஞ்சு கொடுங்க, எக்ஸ்ட்ரா ஆர்டினரியா எங்களுக்கு இங்கிலீஷை வந்துட்டு கட்டாயமாக்கி மொழியாக்கி எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துங்கன்னு சொல்லுங்க. டீச்சர்ஸுக்கு வாங்குதுகள்ல சம்பளம், இவ்வளவு நீட்டி நீட்டி சம்பளம் வாங்குதுகள்ல, ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்க வைக்க சொல்லுங்க. ஒரு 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 கிளாஸுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களை ஈவினிங் டைம்ல உட்காந்து கிளாஸ் எடுக்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஹிந்திக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா உங்க பிள்ளைகளோட மண்டையில நீங்களே கிட்டத்தட்ட 10 கிலோ வெயிட்டை டெய்லி சுமக்க வைக்கிறீங்க. தூங்குற டைம் முதல் கொண்டு இறக்கி கூட வைக்காம சுமக்க வைக்கிறீங்க. இந்த வலியை புரிஞ்சுக்கிட்டு ஹிந்தியை தயவு செய்து எதிர்க்கிறது ரொம்ப நல்லது. நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டா போதுமே தவிர கட்டாயமாக்கணும்னு அவசியம் இல்லை.